காஞ்சிபுரம் அண்ணா லயன் சங்கம் சார்பில் மாவட்ட ஆளுநரின் அதிகாரப்பூர்வ அலுவலக வருகை விழா சங்கத் தலைவர் பூபதி தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள தனியார் கூட்டரங்கில் காஞ்சிபுரம் அண்ணா லயன்ஸ் சங்கம் சார்பில் மாவட்ட ஆளுநரின் அதிகாரப்பூர்வ அலுவலக வருகை விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் அண்ணா லயன் சங்கத் தலைவர் லயன் பூபதி தலைமை தாங்கினார். செயலாளர் லயன் பி. கிருபாகரன் ஆண்டறிக்கை வாசித்தார். மாவட்ட ஆளுநர் லயன் சுரேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சேவை திட்டங்களை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் லயன் சங்கத்தில் புதிய உறுப்பினர்களை தீவிரமாக சேர்க்க அனைத்து நிர்வாகிகளும் பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மாவட்ட ஆளுநரை பாராட்டி சங்க நிர்வாகி எஸ் சுபாஷ் ராஜன் தீர்மானத்தை வாசித்தார். இதில் ஏழை எளிய மக்கள் பயன்படும் வகையில் அரிசி, பெட்ஷீட் மற்றும் புடவை, வேஷ்டி உள்ளிட்ட வஸ்திரங்கள், பால்வாடி பள்ளிகளுக்கு நாற்காலிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சுற்றுப்புறச் சூழலை பாதுகாக்கும் வகையில் மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டது. மாவட்ட நிர்வாகி பழனிச்சாமி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ராம் பிரசாத், இளங்கோவன், கோபால், ரவி உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் சங்க பொருளாளர் லைன் கே அமர்நாத் நன்றிகளை தெரிவித்தார்.